ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணி நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணி. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இன்னைக்கு ஜா ஜாதகத்தை பொறுத்தளவு நம்ம புதுசா ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, தினமும் காலையில் அந்த குறிப்பிட்ட நேரம் நாழிகை வினாழிகையில வந்து சூரியன் உதயமாகிறார். அப்போ சூரியன் உதிக்கும் போது பாத்தீங்கன்னாக்க, இப்போ இன்னைக்கு காலையில் ஆறு ஆறு மணி பதினோரு நிமிடம் பத்து வினாடிகளுக்கு சூரியன் உதிக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சூரியன் வந்து சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சித்திரை நாலாம் பாதத்துல இருந்தாருனாக்க அவர் சித்திரை நாலாம் பாதத்துல ஒரு ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரையிலும் அந்த பாவகத்துல அந்த ராசி கட்டத்துல அவரு பயணம் செய்யக்கூடிய காலங்கள். இப்ப துலாம் ராசியில சித்திரை நாலாம் பாதத்துல வந்து சூரிய பகவான் காலையில் அதிகாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் பத்து வினாடிக்கு அவரு சூரியன் உதயமாகிறாரு அப்படின்னாக்க, அங்கிருந்து ஒவ்வொரு பாதங்களும் கடந்து ஏழு ஐம்பது மணிக்கு அவரு துலாம் வீட்டை நிறைவு செய்வார். அதுபோல ஒவ்வொரு வீடுகளுக்கும் அவரு பயணம் செய்து மறுபடியும் இங்கே ஆறு மணி ஒன்பது நிமிடத்துக்கு வர்றாரு. நிமிட கணக்கு மாறும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகும்போது அந்த நாழிகைங்கிறது மாறும், நாழிகை வினாழிகைங்கிறது மாறும். அப்போ இரண்டு மணி நேரம் பாவகங்கள்ல இங்க வரும்போது ஒன்னே முக்கால் மணி நேரம் பாவகங்கள்ல ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் அந்த கணக்குல இந்த இரண்டு பாவகங்களுக்கு வரும். அப்புறம் இரண்டு மணி நேரம் இரண்டு மணி பத்து நிமிட காலங்கள்ல ஒவ்வொரு பாவகங்களுக்கும் சூரியன் பயணம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் வரும். அப்ப வரும்போது பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு கோள்களும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்களும் அதனதன் பாதையில சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும். அப்போ இப்போ சூரியனை பொறுத்தளவு நம்ம எடுத்துட்டோம். சூரியன் வந்து காலை ஆறு பதினொன்று ஆறு மணி பதினோரு நிமிடம் பத்து வினாடிக்கு எங்க உதயம் ஆகிறது, அங்கிருந்து அது எப்படி பயணம் செய்கிறது, ஒவ்வொரு பா ஒவ்வொரு வீடுகள்லையும் அது எப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அது பயணம் செய்து மறுபடியும் இங்கே வந்துடும். மறுபடியும் மறுநாள் காலை ஆறு பத்து அந்த வினாழிகை வந்து மாறும். அப்படி சூரியன் பயணம் செய்யும். சூரியன் பயணம் செய்யும் காலங்கள்ல இப்ப பாத்தீங்கன்னாக்க அதுக்கு அடுத்தால் போல சந்திரன் வந்து எந்த பாதத்துல இருக்கிறாரு, அதை எப்படி கணக்குல சுத்துது, அந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இரண்டு நாளைக்கு ஆறு மணி நேரம் கணக்கு அது பயணம் செய்யும். ஒவ்வொரு கோள்களும் பார்த்தீங்கன்னாக்க அந்த கால வேலை பயணம் செய்யக்கூடிய காலங்கள் இருக்குது. ஆனா சூரியன் மட்டும் பாத்தீங்கன்னாக்க சுத்தி வந்துடும். சூரியன் சுத்தாது, நம்ம தான் சுத்துறோம். ஆனா சூரியன் சுத்தி வரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்போ இந்த இந்த வேலைகள்ல பாத்தீங்கன்னாக்க இந்த ஒன்பது கிரகங்களும் ஒன்பது கிரகங்கள் மாந்தியோட சேர்த்து பத்து. இந்த ஒன்பது கிரகங்களை என்ன பண்ணும் அப்படின்னாக்க சூரியனுடைய உராய்வு ஒவ்வொரு நாட்களிலும் சூரியனுடைய உராய்வு இருக்கும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ சூரியன் வந்து சித்திரையில ஸ்டார்ட் ஆகி சித்திரையில ஸ்டார்ட் ஆகுது. சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதம் அதுல ஸ்டார்ட் ஆகி அப்படியே கடந்து வருது. கடந்து வரும்போது பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடத்துக்கு வந்து தனுசு வீடு முடியுது. அப்புறம் பன்னெண்டு மணி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட்? பத்து ஒண்ணுக்கு இங்கே முடி பத்து ஒண்ணுக்கு விருச்சிக வீட்டுல அது வந்து பத்து மணி ஒரு நிமிடத்துக்கு வந்து விருச்சிக வீடு பெரிய முடிஞ்சிடும். அந்த பயண காலம் முடிஞ்சிடும். அப்புறம் பத்து ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு வரும். ஏறத்தாழ பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு சந்திரனோட உராய்வு ஏற்படும். அப்போ சந்திரன் இங்க பாத்தீங்கன்னாக்கா மூல நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருக்கிறாரு. மூல நட்சத்திரம் நான்காம் பாதத்துல இருக்கும்போது சந்திரன் வந்து இங்க உராய்வு ஏற்படும். உராய்வு ஏற்பட்டு அப்படி ஒவ்வொரு கிரகங்களும் சந்திரன் சூரியன் பயணம் செய்யும் காலங்களில் ஒவ்வொரு கிரகங்களும் இதுல உராய்வு ஏற்படும். இப்ப ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்க இது போய் இது இதே போல நம்ம நவாம்சத்திலையும் நாம நவாம்ச ரீதியாகவும் நம்ம அதை இணைச்சு அந்த சூ அந்த கிரக உராய்வு எத்தனை இடங்கள்ல இருக்கும், தொண்ணூத்தி ஆறு இடங்கள்ல வந்து இந்த கிரக உராய்வுகள் இருக்கும். அப்ப அந்த ஒவ்வொரு பாவகங்களும் நாம ஒவ்வொரு நாளும் நம்ம பயணிக்கக்கூடிய திட்டங்களை அது செய்து ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்கும் அந்த சூரியனுடைய பயணம் வந்து அதை சொல்லும், எந்த பாவகத்துல எந்த மாதிரியான காரியங்களை செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது டீட்டெயில்டா நம்ம உள்ள உள்ள போக போக அது நமக்கு இப்ப சரியான ஒரு புரிதல் ஏற்படும். இப்ப மேலோட்டமாக தான் சொல்றோம், ஆனாலும் கூட புரியும்படியான விஷயங்களை நம்ம இதுல சொல்ல போறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்ப சூரியன் வந்து சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்கு அப்படின்னாக்க அந்த சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதம் என்பது நவாம்சமாக நாம பார்த்தோமேனால் விருட்சிகமாயிடும். விருட்சிக நவாம்சத்துல இருக்கு. அப்போ விருட்சிக நவாம்சத்துல மற்ற கிரகங்களும் இருந்தால், மற்ற கிரகங்களும் அதே போல விருட்சிக நவாம்சத்துல இருந்தால் அந்த கிரகத்தினுடன் இந்த சூரியன் உராய்வு இருப்பதும் இருக்கும். அப்போ இந்த சூரியன் உராய்வு இருக்கும் பொழுது விருட்சிக நவாம்சம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இப்ப இங்கே விருட்சிக நவாம்சம் இருக்கும், இதுல விருச்சிக நவாம்சம் இருக்காது. இங்க விருச்சிக நவாம்சம் இருக்கும், இங்கேயும் விருச்சிக நவாம்சம் இருக்கும், இங்கேயும் விருச்சிக நவாம்சம் இருக்கும். இந்த கட்டத்துல விருச்சிக நவாம்சம் இருக்காது. அப்போ இந்த விருச்சிக நவாம்சம் உள்ள இடங்களில் எல்லாம் பாத்தீங்கன்னா சூரியனுடைய உராய்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த சூரியனும் உராய் சூரியனும் ஆஹ் சூரியனும் மற்ற கிரகம் அதோட சேர்ந்து ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அது உராய்வு ஏற்படுமே ஆனால் அந்த சம்பவங்கள்லாம் அங்க வந்து நிகழக்கூடிய அந்த தன்மையை வந்து நாம பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்க பயணம் செய்வார். காலையில வேலைக்கு அவர் ரெகுலரா போகக்கூடிய வேலைக்கு வந்து போயிட்டு இருப்பாரு. அவர் எந்த வழி போகணும், எந்த வழியா வந்து அவரு இப்போ எந்தெந்த இடங்கள் நாமங்கள் இருக்கு, அதுக்குன்னு சொல்லி நாமங்கள் இருக்கு. அந்த நாமங்கள் இந்த இடத்தினோட பேரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்க ஆஹ் ஒரு பேரு, இப்போ குறிப்பிட்ட ஒரு சுக்கிரனுடைய நாமத்தை எடுத்துக்கலாம். மகாலட்சுமி நகர். மகாலட்சுமி நகர், அவர் மகாலட்சுமி நகர் வழிதான் அவர் போகணும் அப்படின்னு இருந்தா அந்த மகாலட்சுமியினுடைய காரகத்துவமுடைய கிரகம் வந்து அங்க அவருக்கு வகிக்கும். அப்போ அவர் ஒவ்வொரு இடங்களுக்கும் போகும்போது அந்த கிரகங்கள் அவருக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணும். இதெல்லாம் வந்து நம்ம ஜோதிட ரீதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய தினப்பலன்ல வந்து இப்படித்தான் எடுத்து சொல்றாங்க. தினப்பலன்கள்ல வந்து நம்ம பார்த்தோமே ஆனால் ஒருவருக்கு எந்த மாதிரியான ஆஹ் சூழல்கள் ஏற்படும், தனிப்பட்ட ஜாதகத்தை தினப்பலன் பார்க்கிறது, மொத்தமா பொது பலன் அல்ல. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா தினப்பலன் ஒருவருக்கு தனிப்பட்ட மனிதருக்கு நம்ம பார்த்தோமே ஆனால் அவருடைய ஜாதகத்தை வைத்து பார்க்கும்போது அவருக்கு தினமும் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவருக்கு நடக்கும் அப்படிங்கிற அந்த கிரக உராய்வுகளை வச்சு நாம சொல்லலாம். கிரக உராய்வுகள், கிரகத்தினுடைய பார்வை எந்த பாவகத்துல அமர்ந்திருக்கு, அந்த பாவகம் எப்படி இருக்கு, அவருக்கு பாதகம் இல்லாம சாதகமா இருக்கா, சுபர் பாக்குறாங்களா அசுபர் பாக்குறாங்களா இப்படிங்கிறதெல்லாம் வச்சு அவருக்கு அந்த காரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம எடுத்து சொல்லி விடலாம். அப்போ நம்ம தினமும் வந்து நம்ம தான் அந்த காரியத்தை செய்யறோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்கா அது தவறு. நம்ம செய்யல, அந்த கிரகங்கள் நம்மளே ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்கு. அதாவது அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அண்டத்துல என்ன நடக்குதோ அதுதான் நம்முடைய உடம்பிலும் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ அந்த விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னாக்க, நாம் ஒரு காரியம் இன்னைக்கு நினைக்கிறோம், அந்த காரியத்தை நம்ம செய்யணும் நம்ம நினைக்கணும்னா கூட அது கிரகத்தினுடைய தன்மைதான். கிரகம் வந்து நம்மள அந்த அந்த விஷயத்தை செய்ய சொல்லும், செய்வதற்காக தூண்டும். நம்ம உடம்பே பார்த்தீங்கன்னாக்க இந்த மண்ணால் செய்யப்பட்டதுதான். நம்ம உடம்புல வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது. ஐம்புலன்கள்னால அதை வந்து நாம வெளிப்படுத்துறோம். ஐம்புலன்கள்னால வந்து நாம ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம வெளிப்படுத்துறோம். அப்போ இந்த பஞ்சபூதங்கள் வந்து அண்டத்துல செய்யக்கூடிய அந்த காரியங்கள், கிரக கிரகத்தினுடைய அந்த காரகத்துவம் வந்து நம்மளுடைய உடம்புல வந்து அது செய்விக்குது. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாட்கள்லையும் நாம இறை துதியை நாமத்தை சொல்லி, இறை நாமத்தை சொல்லி தினமும் இறைவனோட நம்ம ஒப்பு கொடுத்து இறைவனிடத்தை நாம வந்து நம்முடைய ஜபத்தின் மூலமாக நாம இறைவன்கிட்ட நாம கா காலையில் குளித்து இறைவனிடத்திலே நாம் ஒப்பு கொடுத்து விட்டு ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் என்றால் அந்த காரியம் நமக்கு தடைபடாமலும் நன்முறையிலும் அமையும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். இதுபோல ஒவ்வொரு நாட்களும் இந்த கிரக உராயங்களை வச்சுதான் பலாபலங்களை எடுத்து ஒருத்தருக்கு நம்ம சொல்றோம். அப்போ ஒருத்தர் என்ன பண்ணணும், என்ன என்ன பண்ணணும், அவர் எந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறது அவர் நிச்சயம் பண்ணதா வேணா அவங்க நினைச்சுக்கலாம். பட் அப்படி அல்ல, அது எல்லாமே கிரகத்தினுடைய அந்த செயல். அப்போ கிரகம்தான் வந்து அவருடைய அந்த விஷயங்களை தூண்டும், அந்த செயலை செய்ய சொல்லும். ஒருத்தர் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா கூட அதற்கு அந்த கிரகங்கள் தான் ஆக்டிவேட் பண்ணும். அந்த கிரகங்கள் வந்து அவருக்கு நன்முறையில இருக்குது அப்படின்னாக்கா அவரை தூண்டும், செய்ய சொல்லி அதை தூண்டும். ஒவ்வொரு விஷயங்களை செய்யும்போது செய்வதற்கு முன்னாக அதை பார்த்துக்கணும், எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து செய்தோமே ஆனால் அந்த காரியங்களை நாம சக்சஸ் பண்ணலாம். அதுபோல ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா கூட காரகத்துவம் உண்டு. அந்த காரகத்துவம் எடுத்துக்கிட்டு நாம அந்த விஷயத்தை செய்யறோம் அப்படின்னாக்கா அந்த அந்த விஷயம் வந்து நமக்கு எப்பவும் வெற்றியை தான் தரும். அப்போ வெற்றி தரக்கூடிய சாதக பாதக நட்சத்திரங்களையும் நம்ம பார்த்துக்கணும், சாதக பாதக கிரகங்கள் அமைப்பையும் பார்த்துக்கணும், பாவகத்துல எந்த இடங்கள்லாம் நமக்கு வந்து சக்சஸ் தருங்கிறது கணக்கு இருக்குது. இதையெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டோமே ஆனால் நமக்கு ஒவ்வொரு நாளும் வெற்றியை தரக்கூடிய நாளாக நமக்கு அமையும். இதை வச்சு கேட்கறவங்க கேட்கலாம், பல விதமான கேள்விகளை கேட்கலாம். ஏன் அவங்க நீங்க எல்லாம் சக்சஸ் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கால சூழ்நிலைகள் உண்டு. ஒருவருக்கு இதைத்தான் செய்யணும்னு விதி இருந்தால் அதை மட்டுமே அவர் செய்ய முடியும். ஒருத்தருக்கு பெரிய கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் அவருடைய ஜாதகத்துல இருக்குமே ஆனால் அவர் கண்டிப்பா வந்து அந்த நிலையை அவர் அடைவார். ஒருத்தர் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் தக்கவாறு தான் அவர்கள் ஜெயிக்க வேணும். சொல்றவங்க எல்லாருமே வந்து சக்சஸ் பண்ணிட முடியாது. அந்த அமைப்பு அவர்களுக்கு ஜாதகத்துல அமையப்பெறணும். பல பேர் பல விதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்களே செஞ்சுக்கலாமே, நீங்களே வந்து அந்த விஷயங்களை எடுத்து செய்து நீங்களே வந்து பணக்காரர் ஆயிடலாமே அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. பட் அவர்களுக்கு அந்த கால சூழ்நிலைகள் வர வேண்டும், ஜாதகத்துல அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்புகள் இருந்தால் மட்டுமே தான் அவரு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்ய முடியும். இல்லைன்னா அவருக்குன்னு ஒரு விஷயம் அவர் ஜாதகத்துல இருக்கும், அதை மட்டும் தான் அவங்க செய்ய முடியும். அப்போ அந்த அந்த செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நன்மையா நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை தான் நம்ம பார்க்கணும். சரி, எனக்கு தான் வந்து ஜாதகத்துல அந்த அமைப்பு இல்லையே, நான் ஏன் செய்யணும்னு இருக்கக்கூடாது. அதை மாற்றிக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டுங்கிறத பார்க்கணும். ஒரு கிரகம் வந்து இப்போ நமக்கு வந்து பாதக சூழ்நிலையில இருக்குது அப்படின்னாக்க நம்ம அதை எப்படி சரி பண்ணணுங்கிற அந்த எதை எப்படி வந்து அதை நாம சரி செய்து கொள்ள வேண்டும், அந்த அந்த பாதகமான கிரகம் நம்ம ஜாதகத்துல ஜாதகத்துல இருக்குனாக்கா அதை சாதகமாக நம்ம பண்றதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு உண்டான விஷயங்களை தான் நான் சித்த பெருமான பெருமகனார்கள் கூறி வச்சிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, ஒரு கிரகம் வந்து நமக்கு சாதகமா தரல அப்படின்னா வந்து நாம அதற்கு அதற்கென்று கொடுத்திருக்கின்ற மந்திரங்கள் இருக்கு, மந்திர உச்சாரணங்கள் இருக்குது, ஜபதம் இருக்குது, அதற்குண்டான நிறங்கள் இருக்குது, அதற்குண்டான காரகத்துவம் வைக்கக்கூடிய ஒவ்வொரு தானியங்கள் இருக்கு, சமைத்துகள் இருக்குது, அந்த ட்ரெஸ்ஸு கலர் ட்ரெஸ் இருக்குது, அதுக்குண்டான ட்ரெஸ்ஸுகள் போட்டுக்கணும், அதற்குண்டான அந்த ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் நம்ம செய்யும் போது அது வலுவிழக்கும். வலுவிழந்து நமக்கு நாம் செய்யக்கூடிய காரியங்களில் அந்த அசுப கிரகங்கள் வலுவிழக்கும் போது சுப காரியங்கள் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம ஆக்டிவேட் செய்யும் போது நமக்கு அந்த சுப காரியங்கள் நடக்கும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கேள்விகள் எப்பவுமே ஆயிரம் விஷயம் ஆயிரம் கேள்விகள் நம்ம கேட்கலாம். எனக்கு நடக்கல, அது பண்ணல, எனக்கு இப்படி நடக்கல, அப்படி நடக்கல அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம வந்து கேட்பதற்கு நல்லா தான் இருக்கும். ஆனா அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி தெரிஞ்சு ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து நாம செய்யும் போது வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்திக் கொள்ளலாம். பொதுவாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு அந்த சாதக பாதக நிலைப்பாடுகள் உண்டு ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும். அப்ப அந்த நட்சத்திர நிலைப்பாடுகளை எடுத்து நாம அந்த செயலை செய்து கொண்டோமேயானால் நமக்கு அந்த காரியம் வெற்றி அடையும். அப்போ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க உங்களுடைய ஜாதகங்களை டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. அதை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து நீங்க எந்த நேரத்துல எந்த காரியங்களை செய்யும் போது அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையுமா அப்படிங்கிறத நாங்க பார்த்து சொல்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்பதான் உங்களுக்கு உடனுக்குடனேயே அந்த வீடியோ அப்டேட்ஸ் வந்து கிடைக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்துட்டு கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமே ஆனால் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்க கேட்கின்ற கேள்விகளுக்கு அனைத்துக்குமே வந்து உடனுக்குடன் உங்களுக்கு பதில் கிடைக்கணும், இல்ல இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னாக்கா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அது கிடைக்கும். அதனால சப்ஸ்கிரைப் நிச்சயமா பண்ணுங்க. பண்ணாதான் அந்த வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெரிஞ்சு கொண்டு வாழ்க வளமுடன் சொல்லி நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். வணக்கம்.